ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான நேச்சுரலான 2 ரெமெடி பார்க்கலாங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற பொருட்கள்லாம் ரொம்பவே ஈஸியான வீட்டில் நம்ம தினமும் யூஸ் பண்ணுற பொருட்கள் தான். ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்காய் கட் பண்ணி அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி சாம்பாரும் சரி, காரக்குழம்பு, பொரியல் எது பண்ணாலும் முருங்கைக்காயை கட் பண்ணும்போது நம்ம அதை கட் பண்ணி இழுக்கும்போது அந்த தோல் வந்து வரும் இல்லைங்களா? அந்த தோல் வந்து இந்த மாதிரி முடிஞ்சால் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சு அந்த தண்ணியில் இந்த முருங்கைக்காய் தோல் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 5 எலுமிச்சைப்பழ அந்த இலை இருக்குது இல்லைங்களா, அந்த இலையை சேருங்க. ஒருவேளை உங்ககிட்ட மரம் இல்லை பக்கத்தில் அப்படின்னா எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அந்த புழிஞ்ச சாறு வந்து எடுத்து அப்புறமா அந்த தோலை தூக்கி போடாமல் இதில் ஒரு தோல் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது பாதியில் ரெண்டுத்தில் ஒன்று வந்து சேருங்க. இப்போ இதோட கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தலையில் ஏதாவது வந்து ரொம்ப நமிக்கிற மாதிரி அரிச்சல் இந்த மாதிரி எரிச்சல் ஏதாவது இருக்குது, இன்ஃபெக்ஷனாக இருக்குது, அதனால் வந்து முடி நிறைய வந்து கொட்டுது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த உப்பு யூஸ் பண்ணுறதுனால அந்த நமைச்சல் ஏதாவது இருந்தால் அது ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, 5 நம்ம இலை சேர்த்துருக்கோம். அப்படி இலை இல்லைன்னா எலுமிச்சை பழத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி தோல் வந்து சேர்த்துக்கோங்க. புழிஞ்சு சாறு எடுத்து அப்புறமா அந்த தோல் மட்டும் சேருங்க. அதிகமாக நமக்கு இதில் சிட்ரிக் தேவைப்படாது, அதனால் அந்த தோல் மட்டும் சேருங்க. அதுக்கப்புறமா நமக்கு முருங்கையோட அந்த தோல், முருங்கைக்காயோட தோல் வந்து சேர்த்துருக்கோம். நான் வந்து 3 முருங்கைக்காய் கட் பண்ணியிருந்தேன், அதோட தோல் வந்து சேர்த்துருக்கேன். ஒடிஷாவில் வந்து அந்த சீசன் டைமில் மட்டும்தான் முருங்கைக்காய் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். மற்ற டைம்லலாம் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஆனால் சென்னையில் இருக்கும்போது அந்த மாதிரி கிடையாது. எப்போ வேணாலும் முருங்கைக்காய் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இங்கே வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல, அந்த சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்குது. ஒரு ஒருத்தவங்க வந்து மரம் வச்சுருப்பாங்க, வருஷம் ஃபுல்லாக காய்க்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப ரேராக இருக்கும், எங்கேயாவது ஒரு மரம் தான் இருக்கும். ஒன்று ஒன்று வந்து அந்த சீசனில் மட்டும் காய்க்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக கொதிக்க விடுங்க. அதில் இருக்க அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் ஃபுல்லாக இறங்கி வந்து நமக்கு பாதி அளவுக்கு வரணும். இப்போ நான் ஒரு கப் தண்ணி வச்சுருந்தேன்னா அதில் அரை கப் அளவுக்கு வர அளவுக்கு இதை கொதிக்க வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின இந்த சாறை நீங்கள் தினமும் வந்து தலையில் அப்ளை பண்ணலாங்க. நீங்கள் வந்து தலை வந்து குளிச்சிருக்கீங்கன்னா அன்றைக்கி வந்து நல்லா தலைமுடி ஆறுன அப்புறமா நீங்கள் தலை ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் போட்டு தலை ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அந்த முடியில் படுற மாதிரி, வியர்வையிலையும் அந்த வேர்லேயும் படுற மாதிரி எல்லா பக்கமும் அந்த இந்த தண்ணி வந்து பட்டிருக்கணும். அந்த அளவுக்கு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா காய விடுங்க. காஞ்ச அப்புறமா நீங்கள் வந்து தலையை சீவிக்கலாம்.
நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம தலை சீவிக்கணும். ஈரமாக இருந்தால் சளி பிடிக்கும் இல்லைங்களா? இப்போ ரெண்டாவது இந்த ரெமெடி, இது வந்து நீங்கள் வாரம் ஃபுல்லாக என்றைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். நான் தலை சீவ கிடையாது. இது வந்து யூஸ் பண்ணுற அன்றைக்கி நீங்கள் வந்து அடுத்த நாள் ஹேர் வாஷ் பண்ண வேண்டி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு கடுகு வாங்கிக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி அதை பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் அது பவுடர் ஆகும். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு இதை நல்லா வறுக்கணும். வறுக்க வறுக்க இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கலர் சேஞ்ச் ஆகி ஃபுல்லாகவே நமக்கு பிளாக் கலரில் வரணும். அந்த அளவுக்கு இது வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதை நல்லா வறுத்து இந்த மாதிரி கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆன அப்புறமா இதை அப்படியே ஆற வச்சிடலாம். ஆறுன அப்புறமா நாம் இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம டேரெக்டாக கடுகு வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வறுத்தா என்ன ஆகும்னா கடுகு வந்து படப்படன்னு பொரியும் இல்லைங்களா, அதை வந்து எல்லா பக்கமும் கடாயிலேருந்து வெளியில் போகும். அதனால் நீங்கள் ஓகே தட்டு போட்டு மூடி வறுக்கிறீங்கனாலும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். First full and full colour change ஆகி பிளாக் கலரில் ஆகட்டும். அது வரைக்கும் நான் இதை அப்படியே பொறுமையாக வறுத்து வறுத்து கொஞ்சம் நேரம் கழித்து நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வறுபடும் போது நமக்கு அந்த எண்ணெய் மாதிரி லைட்டாக லிக்விட் மாதிரி வர மாதிரி இருக்கும். ஏன்னா கடுகெண்ணெய் வந்து கடுகுல தான் செய்வாங்க. வெறும் கடுகு வந்து அரைச்சி அதை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா கடுகெண்ணெயில் ரொம்ப அதிகமான திக்கான அந்த எண்ணெய் வரும். அது வந்து சமையலுக்கும் ஒடிசாவில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நல்லா சில்லுனான அப்புறமா இதை கையில் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி வரும். ஃபுல்லாக பவுடர் ஆன அப்புறமா நம்ம வந்து இதை எடுத்து அப்படியே ஜஸ்ட்டு வந்து ஒரு இடிக்கிற பாத்திரமோ இல்லை ஏதாவது வச்சு ஜஸ்ட்டு நசுக்கி எடுத்துக்கணும். இது வந்து என்னென்னா கொஞ்சம் திக்கு திக்காக இருக்குது இல்லைங்களா நம்ம அரைக்கும் போது, அதனால் நம்ம ஜஸ்ட்டு வந்து லைட்டாக இதை கையிலேயே இந்த மாதிரி நசிச்சா வந்துடும். நான் வந்து ஒரு கவரில் இதை கொட்டிட்டு அதில் வந்து மேலே இந்த வெயிட்டாக வந்து நம்ம வீட்டில் அம்மி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது மேலே ஒரு ரெண்டு தடவை இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணோம்னா அது வந்துடும். இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட இன்னொரு தடவை போட்டு அதை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அது நமக்கு ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கும் தலையில் அப்ளை பண்ணும்போது. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நான் வந்து இதை லைட்டாக நசுக்கி கொண்டு வந்துடுறேன். கையிலேயே வந்து பாருங்கள், அப்படியே நம்ம இப்படி நசுக்கும் போது இது அப்படியே ஒட்டிக்கும். அந்தளவுக்கு வந்து கடுகு வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா தலைமுடி ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கலர் பண்ணலாம். நேச்சுரலான ஒரு ஹேர் டையாக வந்து இதை பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இது பார்க்குறதுக்கு ஃபுல்லாக வந்து அப்படியே கருப்பாக இருக்குது. அந்தளவுக்கு இது தலையிலையும் அப்ளை பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக ஒட்டிக்கும். இப்போ இதை நான் அப்படியே ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன். நல்லா வந்து ஜஸ்ட்டு ஒரு பவுடர் பேஸ் மாதிரி பண்ணி கொண்டு வரேன். சிக்கி எடுக்கும்போது நம்ம அதில் ஒரு காஃபி தூள் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இல்லைன்னா மிக்சி ஜாரில் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பாதியாக அப்படியே நசுக்கிட்டேன். இருந்தாலும் வீடியோவில் காட்டுறதுக்காக அரைக்கிறதுக்கு இப்படி அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காஃபி பவுடர், அதாவது 2 ரூபாய் காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வரும். அந்த அளவுக்கு இது போதுமானது. நான் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வெயிட்டான பொருளை இப்படி நடுவில் வச்சு அது மேலே வந்து வச்சு அதுக்கப்புறமா இப்படி ஜஸ்ட்டு வந்து 2-3 தடவை வந்து இப்படி இப்படி நான் இப்படி பண்ணோம்னா அது வந்து நல்லா பவுடர் ஆகிடும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் டைரெக்டாக போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் காஃபி தூள் சேர்த்து இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடணும். இப்போ நல்லா அரைச்ச அப்புறமா இந்த பவுடர் இப்படி இருக்கும். இதை ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பவுடர் நம்ம சேர்த்துட்டு இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம கடுகு தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதோட கூடவே இன்னும் கொஞ்சம் கடுகெண்ணெய் வந்து சேர்க்கணும். இதனால் ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து வெள்ளை முடியெல்லாம் ரொம்ப சீக்கிரமே வந்து கருப்பாயிடுங்க. தேவையான அளவுக்கு இதை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ. இப்போ 1:2ன்ற அளவுக்கு நம்ம இதை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ கடுகெண்ணெய் எடுக்கிறோன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பவுடர். அந்த உங்கள் தலைமுடி எந்த அளவுக்கு வெள்ளை முடி ஜாஸ்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு பவுடருக்கு 2 ஸ்பூன் கடுகெண்ணெய் சேருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் தலை ஃபுல்லாக படுற மாதிரி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஏதாவது ஒரு நேச்சுரலான ஒரு ஷாம்பு வச்சு இல்லை சிக்கக்காயை வச்சோ காலையில் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா தலைமுடி நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இது வந்து ரெகுலராக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் தலையில் வந்து நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, இப்போ 2 நாள் கழித்து தலையில் எண்ணெய் வைக்கிறீங்கன்னா அப்போ வந்து ஸ்ப்ரே பண்ண வேண்டியிருக்காது. ஏன்னா அது வந்து ஸ்ப்ரே பண்ணாலும் ஒட்டாது. இந்த மாதிரி ரெமெடி நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை பண்ணுங்கள். ஒரு 2 தடவை நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல வந்து சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், எவ்வளோ நாளைக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்போ இத்தனை நாளைக்கு தான் பண்ணணும்னு கிடையாது, உங்களோட இஷ்டம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தால் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.